அன்பு நண்பர்களுக்கு டாக்டர் சர்வானந்தாவின் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, அவ்வையின் ஆத்திச்சூடி மீதுன் விரும்பேல். மீதுன்னா அளவுக்கு மீறி அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது அளவுக்கு மீறிய உணவை உண்ண விரும்பாதே. அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா பல நோய்கள் நம்மை வந்து சேரும். சார் வேஸ்டா போயிருமே சார், வெளியே போட்டாலும் வேஸ்ட்டு தான், உள்ளே போட்டாலும் வேஸ்ட்டு தான். அதனால என்ன பண்ணாதீங்க, அளவுக்கு மீறி உணவை உண்ணவும் கூடாது, உண்ண விரும்பவும் கூடாது என்று அவை சொல்லுகிறாள். அடுத்து நாம் ஹோமியோபதி சப்ஜெக்டுக்குள்ளே போகிறோம். ஹோமியோபதியில் மனதின் குரல் இந்த சாப்டரில் பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட்னா அவர்சன் டு உமன், அதாவது பெண்களை வெறுக்கக்கூடிய மன அமைப்பு உடையவர்கள். பெண்களை நாம் தெய்வமாக வழிபாடு செய்கின்றோம். பெண் குழந்தைகளை நாம் அளவுக்கு அதிகமாக விரும்பி அவர்களை கொஞ்சுகின்றோம். பெண்கள் இல்லையேல் இவ்வுலகம் இல்லை. நம்முடைய தாய் ஒரு பெண், நம்ம பிறந்த தங்கை ஒரு பெண், இப்படி நம்மளை சுற்றி எல்லோருமே பெண் இல்லை என்றால் நாம் இல்லை. இப்படிப்பட்ட இந்த உலகிலே பெண்ணை வெறுக்கக்கூடிய மன அமைப்பு உடைய ஆண்கள் இருக்கிறார்கள். இது கூட பரவாயில்லைங்க, பெண்கள் ஆண்களை வெறுப்பது. ஆனால் பெண்களே பெண்களை வெறுக்கக்கூடிய மன அமைப்பு இருக்கும். இந்த ரெண்டு மன அமைப்பையும் முற்றிலும் வெட்டி தூக்கி எறியக்கூடிய சக்தி படைத்த மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒரு பெண்ணை வெறுத்தால் இந்த நாட்டையே, இந்த உலகையே, இந்த வாழ்க்கையே வெறுப்பது போன்று. அதனால் அந்த மன அமைப்பை வைத்து கொண்டு இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும்? அப்படி வாழணும்னு நினைச்சாதான் சரியா இருக்குமா? அப்படிப்பட்ட மன அமைப்பு யாருக்காக இருந்தாலும் உடனடியாக 9176380403க்கு கூப்பிடுங்க. உங்களுக்கு மருந்து அனுப்பிச்சு கொடுக்குறோம். கட்டாயம் அந்த உணர்வு உடனடியாக உங்களை விட்டு வெளியே போயிடும். கவலையே பட வேண்டியதில்லை. பெண்களை வெறுக்கக்கூடிய மன அமைப்பு படைத்தவர்கள் யாராவது இருப்பீங்கனால் ரஃபானஸ் சட்டைவா அப்படிங்கிற மருந்து சூப்பராக வேலை செய்யும். ஆண்கள் பெண்களை வெறுக்கக்கூடிய மன அமைப்பு இருக்குது அப்படின்னா டயஸ்கோரியா, லாக்கசிஸ், பல்செட்லா போன்ற மருந்துகள் அந்த மன அமைப்பை முற்றிலும் உங்களிடமிருந்து நீக்கிவிடும். இந்த உலகத்தோடு, பெண்களோடு, தாய் உள்ளத்தோடு நாம் உறவாடி மகிழ முடியும் என்பதனை கூறி, இது போன்ற சிறப்பு செய்திகள் உங்களை வந்து சேர Sarvam யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.